ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டெத் கேமோட தேர்ட் எபிசோட் தான் பார்க்க போறோம். இன்னும் நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு எபிசோட் பாக்கலீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஐ பட்டன்ல லிங்க் தரேன், மறக்காம அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க. சரி வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்லயே செகண்ட் எபிசோட்ல எப்படி ரெண்டு டெட் பாடியை காட்டினாங்களோ அதே ரெண்டு டெட் பாடியை தான் காட்டுறாங்க. இன்னுமே அவங்க யாருங்கிற டீடைல்ஸ நமக்கு சொல்லல. இப்ப அப்படியே தேர்ட் எபிசோடு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஹீரோ பைக்ல வேகமா போயிட்டு இருக்கான். போலீஸ்காரனும் திருடங்களும் இவனை துரத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோ வண்டிய கண்ணா பின்னான்னு ஓட்டுறான். எந்த சிக்னலையும் மதிக்காம எந்த கார் மேலயும் இடிக்காம இவன் அசால்ட்டா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஆனா இவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க எல்லாம் ட்ரக்கு மோதி வண்டி கீழே விழுந்து நிறைய பேர் அவுட் ஆயிடுறானுங்க. ஆனா நம்ம ஹீரோ இன்னுமே நிறைய பேர் துரத்திட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம ஹீரோ இப்ப என்ன பண்றானா, வண்டிய மால்குள்ள விடுறான். மால்குள்ள போனாலுமே நம்ம ஹீரோட வேகம் குறைஞ்ச பாடு இல்ல, வண்டிய கண்ணா பின்னான்னு தான் ஓட்டுறான். இப்ப நம்ம ஹீரோ அப்படியே சுத்து போட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே என்னடா பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது எம்டியா லிப்ட் வருது. அந்த லிப்ட்ல வண்டியை லிப்டுக்குள்ள ஏத்தி ஃப்ளோருக்கு போயிடுறான். இப்ப நம்ம ஹீரோமே டாப் ஃப்ளோருக்கு போய் எப்பரா தப்பிக்கிறது முழிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா நம்ம ஹீரோவை அந்த கேங்ஸ்டர்ஸும் அந்த பைக்ல வந்தானுங்க மறுபடியும் சுத்து போட்டுறானுங்க. அந்த கேங்ஸ்டருமே இப்ப வந்து நம்ம ஹீரோவை பார்த்து, டே என் பணத்தை கூட அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவுமே மறுபடியும் வண்டியை டாப் கியர்ல தூக்கிட்டு அந்த கேங்ஸ்டர் கிட்ட போறான். அந்த கேங்ஸ்டர் கிட்ட போன உடனே வண்டியை ஸ்கிட் அடிச்சு இப்ப அந்த பில்டிங்க அப்படியே தாண்டான். கீழே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்ததுனால நம்ம ஹீரோக்கு பெருசா ஒன்னும் ஆகல. இப்ப நம்ம ஹீரோவுமே சட்டையெல்லாம் மாத்திட்டு அங்கிருந்து ஒரு பைக் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறான். நம்ம ஹீரோ இப்ப ஒருத்த உடம்புல இருக்கான்ல, அவன் ஆளை பார்க்க போறான். அந்த இடத்துக்கு போனதுமே அந்த பொண்ணு நம்ம ஹீரோவை ஓடி வந்து கட்டி பிடிச்சு, ஏன் வரதுக்கு இவ்வளவு நேரம், நான் எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப சென்டிமெண்டா பேசிக்கிட்டு இருக்கா. இத பார்த்த நம்ம ஹீரோவுமே இதுதான்டா காதல், இந்த பொண்ணு இந்த பையனை உண்மையாவே லவ் பண்ணிருப்பா போல இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அந்த பொண்ணுமே நம்ம ஹீரோவை பார்த்து அந்த பணத்தை எங்க வச்சிருக்க அப்படின்னு கேட்க, நம்ம ஹீரோவுமே அந்த போட்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணுமே நம்ம ஹீரோவை பார்த்து டேய் இங்க பாருடான்னு நம்ம ஹீரோவோட தலையில கண்ணை வச்சு சுட்டுறா. இப்ப நம்ம ஹீரோவுமே நரகத்துக்கு போற வழியில கண்ணு முழிச்சு பாக்குறான். பயங்கர கடுப்பா இருக்கான். அந்த பொண்ண கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறான். இப்ப யமுனா அங்க வர நம்ம ஹீரோவுமே அவ எதுக்கு சம்பந்தமே இல்லாம என்ன கொன்னா, ஒருவேளை அவளோட ஃபேமிலியில நான் யாரையோ கொன்னானா, அதுக்காக தான் என்ன ரிவெஞ்ச் எடுத்துட்டாளா அப்படின்னு கேட்க, யமன் என்ன சொல்றானா, நீ பணம் இல்லைங்கிற காரணத்தினால தானே சூசைட் பண்ணிக்கிட்ட, அந்த பொண்ணுமே பணத்துக்காக தான் உனக்கு கொன்றிருக்கா. யமனுமே சிரிச்சுக்கிட்டே, யார் உன்னை கொல்ல வந்தாங்களோ அவங்க கிட்ட இருந்து கவனமா தப்பிச்சுக்கிட்ட, ஆனா நீ விரும்புற புள்ளைய உன்னை கொல்லுவான்னு உனக்கு தெரியாதுல்ல, நீ போற உடம்புக்குள்ள அவங்களுக்கு யாரால வேணா ஆபத்து வரலாம், யாரால வேணா அவங்க சாகலாம், அந்த பிரச்சனையில இருந்து நீ உயிர் பிழைக்கணும், அதுதான் உன்னோட வேலை. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், நீ அடுத்த லைஃபுக்கு போகும்போது அந்த பர்சனோட வாழ்க்கை பிடிக்காம அடுத்த லைஃப் இருக்கே அதுல நம்ம சந்தோஷமா வாழலாம் நினைச்சீன்னா நீ நரகத்துக்கு போயிருவ அப்படின்னு சொல்ல,
நம்ம ஹீரோவுமே மனசுக்குள்ள
என்ன சுட்ட அந்த பொண்ணுக்கு முழுசா உண்மை தெரியாது, அந்த போட்ல ஒண்ணும் பணம் கிடையாது, அந்த போட்டை எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகணும், அந்த இடத்துல மட்டும் தான் பணம் இருக்கு, இப்போ அந்த பணம் எங்க இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், என்னோட அடுத்த லைஃப்ல போய் அந்த இடத்துக்கு நான் போவேன், போய் பணத்தை எடுத்துட்டேன்னா பணக்காரனா வாழ்வேன்னு அவனுக்கு அவனே மனசுக்குள்ள பேசிக்கிறான். நம்ம ஹீரோவுமே சீக்கிரம் என்ன சுடு நான் போறேன் அப்படின்னு சொல்ல, இப்ப அந்த யமனுமே நம்ம ஹீரோவை சுடுறா. இப்ப நம்ம ஹீரோ கண்ணு முழிச்சு பார்த்தா அவன் ஒரு ஜெயில இருக்கான். அவன் ஜெயில தான் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஹீரோ பயங்கரமா கோவப்படுறான். ஒரு போலீஸ்காரன் வந்து அமைதியா இருக்க போறியா இல்லையான்னு இப்போ அந்த செல்லோட கதவை திறந்து விடுறாரு. இத பார்த்து நம்ம ஹீரோவுமே, ஓ இன்னைக்குதான் என்னோட விடுதலை நாளா, நான் வெளியே போலாமா அப்படின்னு கேட்க, ஏ என்ன கனவு கண்டியா, சரி வா நான் உன்னை கொண்டு போய் உன் செல்லுல விட்டுறேன்னு இப்ப நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வெளியே கூட்டு போகும்போது நாலஞ்சு பசங்க நம்ம ஹீரோ மேல பால தூக்கி அடிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, நான் எதுக்காக இங்க வந்தேன், இவன் என்ன தப்பு பண்ணானே நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரத்துல அந்த மெமரி கிறிஸ்டல் வந்துருன்னு இப்ப நம்ம ஹீரோ அவன் செல்லுக்குள்ள போறான். நம்ம ஹீரோவுமே அந்த செல்லுக்குள்ள போன உடனே திரு திரு முழிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப அவங்க ஒரு பையன் வரான். நம்ம ஹீரோவை பார்த்து என்னடா திரும்பி வந்துட்டியா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவுமே நான் எங்க உட்காரணும் அப்படின்னு கேட்க அந்த பையனுமே, டே உனக்கு என்ன மூளைகீழ குழம்பி போச்சா, வினோதமா நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அந்த பையனை பார்த்து கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத, இந்த ஜெயில விட்டு நான் எப்ப வெளியே போகணும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க அந்த பையனுமே, ஏய் உனக்கு என்னடா ஆச்சு, எல்லாத்தையும் மறந்துட்டியா, இன்னும் நாலு நாள்ல நீ நானும் வெளியே போக போற அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே அடிச்சதுடா ஜாக் பாட்டு, வெளியே போய் அந்த பணத்தை எடுத்து பணக்காரனாயிர வேண்டியதானே நம்ம ஹீரோ சந்தோஷமா இருக்கான். அந்த பையனுமே நம்ம ஹீரோவை பார்த்து, டேய் நீ கோவப்படுறத கொஞ்சம் குறைச்சுக்கடா, இல்லாட்டி அந்த சைக்கோ உனக்கு கொன்றுவா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அங்க நிறைய சைக்கோபாத் சம்பந்தப்பட்ட நிறைய புக் இருக்கு, சைக்கோத்தனமா கொஞ்சம் டிராயிங்ஸ் கூட இருக்கு. இப்ப அந்த சைக்கோபாத்னு சொல்ற ஆளு உள்ள வரான். இவன் வேற யாரும் கிடையாது, எபிசோட் டூல ஒரு குட்டி வில்லனை பார்த்தோம்ல அவன் தான் இவன். அந்த குட்டி வில்லனுமே நம்ம ஹீரோவை பார்த்து ரொம்ப திமிரா என்ன திரும்பி வந்துட்டியா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோக்கு பயங்கரமா கோவம் வருது. நம்ம ஹீரோவை போன ஜென்மத்துல இவன் தானே கொன்றிருப்பான், அவனை போட்டு ஆடி சாத்து சாத்துன்னு சாத்துறான். அந்த குட்டி வில்லனுமே நம்ம ஹீரோவை பார்த்து, டே நான் யாருன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே நீ யாருன்னு தெரியும்டான்னு அவனை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான். அங்க இருந்த மித்த கைதிகள்லாம் நம்ம ஹீரோ அங்கிருந்து இழுத்துட்டு போறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே டே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவனை கொன்றுவான் அப்படின்னு சொல்ல இப்ப கரெக்டா அந்த மெமரி கிறிஸ்டல் வருது. இவனோட பேரு சோதேசாங். இவனுக்கு இருபத்தொரு வயசாச்சு. சின்ன வயசுல இருந்தே இவனோட கனவு லட்சியம் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஃபைட்டரா வரணும் தான் இவன் ஆசைப்பட்டிருப்பான். ஆனா விதி எல்லாத்தையுமே மாத்தி போட்டுருது. இவங்க அம்மா நிறைய இடத்துல கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன்காரங்களுமே இந்த பையனோட அம்மாவை ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்து இந்த பையனுமே அவங்க அம்மாக்காக ஒரு பணக்காரன் குடிச்சிட்டு போய் ஒரு பொண்ணு மேல வண்டி ஏத்தி இருப்பான். பணக்காரனோட அசிஸ்டன்ட்டுமே நம்ம ஹீரோவை பார்த்து, என் முதலாளி ஒரு பொண்ணு மேல வண்டி ஏத்திட்டாங்க, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் காயம் ஏற்பட்டிருக்கு, நீ தான் வண்டி ஓட்டிட்டு போய் அந்த பொண்ணு மேல இடிச்சேன்னு சொன்னீன்னா நீ மைனரா இருக்கிறதுனால உனக்கு ஆறுல இருந்து ஏழு மாசம் தான் தண்டனை கிடைக்கும், நீ மட்டும் அப்படி சரண்டர் ஆனீன்னா உனக்கு நிறைய பணத்தை தருவோம், நாங்களுமே உன்னை ஜாமீன் எடுக்க ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே அந்த கேஸ் எடுத்திருப்பான். ஆனா நம்ம ஹீரோ நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு. சீரியஸா இருந்த அந்த பொண்ணுமே இறந்து போயிடுறா. ஏன்னா நம்ம ஹீரோவுக்கு ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துறாங்க. இதை நினைச்சு நம்ம ஹீரோ பயங்கர கடுப்பாரான். நம்ம ஹீரோவுமே ஜட்ஜ பார்த்து நான் அந்த கொலையை பண்ணவே இல்லை, நான் எதுவுமே பண்ணலன்னு அங்கிருந்து பயங்கரமா கத்திட்டு போயிட்டு இருக்கான். அந்த பணக்காரனோட அசிஸ்டன்ட் பார்த்து டே காப்பாத்துட்டானே பயங்கரமா கத்திட்டு போயிட்டு இருக்கான். இந்த பையனாலுமே இவன் நினைச்ச மாதிரி ஒரு ஃபைட்டர் ஆயிருக்க முடியாது. இப்ப இந்த பையனை பாக்குறதுக்காக இந்த பையனை ஒருத்தர் சரண்டரா சொல்லியிருப்பான்ல, அவன் ஜெயிலுக்கு வரான். இந்த பையனுமே அவனை பார்த்து பயங்கர கடுப்பா, நீங்க சொன்னது என்ன, இங்க நடக்கிறது என்ன, வெறும் ஆறு ஏழு மாசம் மட்டும் தானே நாங்க இருப்பேன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப நான் ரெண்டு வருஷம் இருக்க போறேன், எனக்கு நீங்க நான் வெளியே வரும்போது ஒன் மில்லியன் வான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல அந்த பிசினஸ் மேனோட அசிஸ்டன்ட்டுமே ஏ என்ன வளரிக்கிட்டு இருக்க, உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நாங்க கொடுத்துட்டோம், இதுக்கு மேல சல்லி பைசா கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல இந்த பையன் என்ன சொல்றானா, நீங்க குடுக்கலீனா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, ஜெயில விட்டு வெளியே வந்தோடனே ஒரு லாயரை பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன், அத கோர்ட்ல கேஸாவும் போடுவேன், உங்க முதலாளி கம்மி என்ன வேண்டியதா அப்படின்னு சொல்ல அந்த பிசினஸ் மேனோட அசிஸ்டன்ட் மிரட்டுறான். அந்த பிசினஸ் மேனோட அசிஸ்டன்ட்டுமே இந்த மாதிரிலாம் நீ பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜெயில விட்டு நீ பணமா தான் போவேன்னு இந்த பையனை மிரட்டிட்டு போயிடுறான். இப்ப இந்த பையனை செல்ல காட்டுறாங்க. அந்த குட்டி வேலை வர வரைக்குமே இவன் தான் அந்த செல்லுக்கு ராஜா மாதிரி இருந்திருப்பான். இப்ப அந்த குட்டி வேலை ஃபர்ஸ்ட் வாட்டி செல்லுக்கு வரதை காட்டுறாங்க. அந்த குட்டி வில்லனை இந்த பையன் எவ்வளவு ஓட்ட முடியுமோ அவ்வளவு ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஜெயிலுக்குள்ள வர அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ண, பிட் பாக்கெட் அடிச்சியா இல்ல ஏதோ பொண்ணுகிட்ட கலாட்டா பண்ணியான்னு கேட்க அந்த குட்டி வில்ல இப்ப என்ன பண்றானா, நான் ஒரு பையனை கொன்னுட்டேன், அந்த பையனை கொன்னதுக்கு அப்புறம் ரத்த வாடை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, அதனால நிறைய பேத்த கொன்னுட்டேன், அதனாலதான் என்னை ஜெயில தூக்கி போட்டுட்டாங்க, என்ன எல்லாருமே சைக்கோபாத்துன்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல இதனால அங்கிருந்த எல்லா கைதிகளுமே குட்டி வில்லனுக்கு பயந்துகிட்டு அவனுக்கு பயங்கரமா மரியாதை கொடுப்பாங்க. இப்ப நம்ம ஹீரோக்கு எல்லா மெமரியும் வந்துருது. இப்ப நம்ம ஹீரோக்கு எல்லா மெமரியும் வருது. நம்ம ஹீரோக்கு தான் தெரியுமாச்சு இந்த குட்டியில ஒரு டம்மி பீஸ்ன்னு. மெமரி வந்து அடுத்த செகண்டு அவன் கன்னத்துல பழையர் பழையர்னு அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த குட்டி வில்லனால முடியல. நம்ம ஹீரோவை பார்த்து அண்ணா என்ன மன்னிச்சு விட்டுருங்கண்ணா, என்ன ஒண்ணும் செய்யாதீங்கன்னு பச்சை குழந்தை மாதிரி அழ ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோவுமே அங்கிருந்த கைதிகளை பார்த்து நீங்க நினைக்கிற மாதிரி இவனும் பெரிய வீரன் கிடையாது, இவன் ஒரு பயந்தாங்கோலி, ஸ்கூல்லயே இவனை நிறைய பேர் புள்ளி பண்ணிருக்காங்க, ஸ்கூல்லயே இவனை ஓட ஓட அடிச்சிருக்காங்க, இவனை புள்ளி பண்ண ஒரு பையனை பொட்டத்தனமா பின்னாடி இருந்து கொண்டிருக்கான், இவனும் மாவீரன் இல்ல அப்படின்னு சொல்ல இந்த குட்டி வில்ல இத்தனை நாள் அங்கிருந்த எல்லா கைதிகளையுமே பயங்கரமா டார்ச்சர் பண்ணிருப்பான்ல. உண்மை தெரிஞ்சவொடனே அவங்க பயங்கர கோபமாயி எங்கிட்டயா போய் சொல்றேன்னு அந்த குட்டி வில்லனை போட்டு பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூல்ல எப்படி இவனோட மரியாதை போச்சோ அதே மாதிரி ஜெயிலையும் இவனோட மரியாதை போயிருது. ஏறத்தாழ இவனை ஒரு நாய் மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே ஜெயில மரம் இருக்கிற வேலையை பாத்துக்கிட்டு இருக்கான். அங்க இருக்கிற ஒரு பையன் மரம் இருக்கிற மிஷின்ல பிளேடோட நெட்டை கழட்டி நம்ம ஹீரோவை பார்த்து அந்த பிளேடு அடிக்கிறான். ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோ அப்படியே தப்பிச்சிடறான். இப்ப அங்க இருந்த எல்லா பசங்களுமே நம்ம ஹீரோவை சுத்து போட்டுறாங்க. நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஹீரோ கூட ஜெயில ஒட்டுக்கா இருக்கிற பையனுமே நம்ம ஹீரோ விட்டுட்டு அங்கிருந்து போயிடுறான். ஆனா நம்ம ஹீரோ எதுக்குமே தயங்காம அங்க இருக்கிற எல்லாத்தையும் போட்டு புரட்டி எடுக்கிறான். லெப்ட்ல வந்தா லெப்ட்ல அடி, ரைட்ல வந்தா ரைட்ல அடின்னு எல்லாத்தையும் போட்டு பொல பொலன்னு பொளக்குறான். நம்ம ஹீரோக்குமே இந்த பாடி ரொம்பவே பிடிச்சு போயிரும். சண்டைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோவோட ஜெயிலே கூட ஒருத்தர் இருப்பான்ல, அவன் ஒரு கட்டையை எடுத்துட்டு வரான். நீ எல்லாத்தையும் முடிச்சிட்டியா, அப்படின்னு கேக்குறான். இப்ப அந்த ஜெயில இருக்கிற பையனும் நம்ம ஹீரோ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜெயில இருக்கிற பையனுமே என் வாழ்க்கையில நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், அந்த தப்புக்கெல்லாம் தண்டனையா தான் இந்த ஜெயில இப்ப நான் இருக்கேன். ஜெயில விட்டு போனதுக்கு அப்புறம் லைஃப் எனக்கு கொடுக்குற செகண்ட் சான்ஸை நான் கரெக்டா யூஸ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, வாழ்க்கையில ஒரு சிலருக்கு மட்டும்தான் செகண்ட் சான்ஸ் எல்லாம் கிடைக்கும், என்ன மாதிரி சில பேருக்கு அது எப்பவுமே கிடைக்காதுன்னு இவனோட ஃபர்ஸ்ட் லைஃப்ல சூசைட் பண்ணிருப்பான்ல அதெல்லாம் இவன் நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்கான். இப்ப அப்படியே நைட் ஆயிருது, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம குட்டி வேலை மட்டும் இப்ப என்ன பண்றானா, பாத்ரூமுக்கு போய் பிரஷ உடைச்சு அத குத்துற மாதிரி ரெடி பண்றான். நேத்து வரைக்கும் நான் ராஜா மாதிரி இருந்தேன், ஆனா இன்னைக்கு என்னோட எல்லா மரியாதையுமே போயிருச்சு, இதுக்கெல்லாம் காரணம் அவன் தான், அவன் உயிரோட இருக்க கூடாதுன்னு அந்த பிரஷை தீட்டிக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோவும் பாத்ரூம்குள்ள வர நம்ம ஹீரோவுமே நினைச்சேன்டா இந்த மாதிரிதான் பொட்டத்தனமா ஏதாவது பண்ணுவேன்னு. நம்ம ஹீரோக்கு வந்த கடுப்புல இவனை கொன்றலான்னு பாக்குறான். ஆனா நாளைக்கு காலையில இவன் ரிலீஸ் ஆகி போக போறான். தேவையில்லாம இப்ப இவனை கொன்னானா இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நம்ம ஜெயிலுக்குள்ளேயே இருக்கணும். அதனால இவனுக்கு சாவுக்கு மேல ஒரு தண்டனையை கொடுக்கணும்னு நம்ம ஹீரோ இப்ப என்ன பண்றானா, அந்த குட்டி வில்லனை பார்த்து, டேய் ஸ்கூல்ல உனக்கு ஒரு அடியாள் இருந்தானாமே, உனக்கு கீழேயே நாய் மாதிரி வேலை பார்த்தவன் உன்னை ஒரு நாள் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டானாமே, அது மட்டும் இல்லாம உன் ஆளையும் ஓட்டிட்டு போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க அந்த குட்டி வில்லனுமே, டேய் இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு கேட்க
நம்ம ஹீரோவுமே இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பாத்தியா, ஹைசு தான் எனக்கு சொன்னா.
என்னால செத்து போனவங்கள பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல, ஒரு நாள் ஹைசுவன் தலையில நூடுல்ஸ் கொட்டி விட்டான்ல, இப்ப நம்புறியா அப்படின்னு கேட்க இந்த குட்டி வெள்ளன் பயங்கரமா பயந்து போயிடுறான். நம்ம ஹீரோ இன்னுமே அவனை பயமுறுத்துற மாதிரி, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா, அவன் பக்கத்துலதான் இருக்கா அப்படின்னு சொல்ல இப்ப எதர்ச்சியா அவன் மேல ஒரு துண்டு விழுக பையன் அவ்வளவுதாங்க செத்தே போயிட்டான். பயத்துல அவன் பேண்ட்லயே ஒண்ணு கடிச்சிடறான். இப்ப அடுத்த நாள் காலையிலயும் விடியுது. நம்ம ஹீரோவுமே அந்த ஜெயில விட்டு போக போறான். ஆனா அந்த குட்டி வேலன் பேய் பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கான். இப்போ ஒரு வழியா நம்ம ஹீரோமேன் ஜெயில விட்டு வெளியே வந்துடுறான். ஜெயில விட்டு வெளியே வந்தோடனே அந்த பிசினஸ் மேனோட அசிஸ்டன்ட் நம்ம ஹீரோவை அவன் வண்டியில கூப்பிடுறான். வண்டியில கூப்பிட்டு, இந்தாப்பா தம்பி நீ கேட்ட பணம் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு கேட்ட போது கொன்றுவன்னு சொன்னா ஜெயிலுக்குள்ள என்ன கொல்றதுக்காக ஆளை கூட செட் பண்ணியிருக்கான். இப்ப மட்டும் இந்த பணத்தை வாங்கணும்னா போற வழியிலேயே நம்ம கொன்றுவாங்க, இல்ல ஏதோ திருட்டு கேஸ்ல நம்ம மறுபடியும் ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. அந்த பிசினஸ் மேனோட அசிஸ்டன்ட பார்த்து, இல்ல சார் நான் நல்லவனா வாழ போறேன், எனக்கு இந்த பணம் வேணான்னு அங்கிருந்து அப்படியே வந்துடுறான். இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த போட்டு இருக்கிற இடத்துக்கு போறான். போன உடம்புல இருக்கும்போது அவனுக்கு நடந்த எல்லா விஷயமே அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. இப்ப அதெல்லாம் நினைச்சு பாத்துக்கிட்டு அந்த போட் எடுத்துட்டு அந்த பணம் இருக்கிற இடத்துக்கு போறான். அந்த பணத்தையும் சேஃபா எடுத்துறான். பணத்தை எடுத்ததும் இவன் பயங்கர சந்தோஷமாயிடுறான். இந்த பணத்தை வச்சு நான் என்ன வேணா பண்ணுவேன், எனக்கு அழகான ஒரு வீடு கட்டுவேன், நிறைய காரு வாங்குவேன் அப்படின்னு இவன் பயங்கர சந்தோஷமா இருக்கான். ஆனா இப்ப சடனா நான் வேற இப்பதான் ஜெயில விட்டு வெளியே வந்திருக்கேன், இப்ப நான் சொத்துலாம் வாங்கினேன்னா நான் கண்டிப்பா மாட்டிக்குவேன், இந்த பணத்தை வச்சு நம்மளால ஒண்ணுமே வாங்க முடியாது, பணம் கிடைச்சு நம்ம பிச்சைக்காரனா தான் வாழணுமான்னு இவன் ரொம்ப சோகமா இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ ஒரு பையனோட உடம்புல இருக்கான்ல, அவங்க அம்மா போன் பண்றாங்க.
இந்த பையனோட அம்மாவுமே ரொம்ப அழுதுகிட்டு, கண்ணா என்ன மன்னிச்சிரு, என்னாலதானே நீ ஜெயிலுக்கு போன, நான் வாங்கின கடனுக்காக தானே நீ ஜெயிலுக்கு போன, உன்னை நான் உடனடியா பாக்கணும், வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வருது. இவன் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க அம்மா கூப்பிட்டுருப்பாங்க, அதை கூட இவன் அட்டன் பண்ணிருக்க மாட்டான். இப்ப இவங்க அம்மாவை நினைச்சு இவன் பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறான். இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றானா, இந்த பையனோட அம்மாவை பார்க்க போறான். இவன் கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தை நம்ம ஹீரோ இப்ப ஒரு பையன் உடம்புல இருக்கான்ல, அவங்களோட அம்மா குடுக்கலான்னு ஒரு பையில கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு போறான். பேலன்ஸ் இருக்கிற எல்லா பணத்தையுமே ஒரு லாக்கர்ல போட்டு வச்சிடறான். இந்த லாக்கர் வெறும் நாலு நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். நாலு நாள் கழிச்சு வந்து எடுக்கலனா அது அப்படியே கவர்மெண்ட்டுக்கு போயிரும். இப்ப நம்ம ஹீரோவுமே இந்த பையனோட அம்மாவை பாக்கலான்னு அப்படியே போயிட்டு இருக்கான். இப்போ சடனா நம்ம ஹீரோவை யாரோ குத்துறாங்க. நம்ம ஹீரோவுமே, டே யார்டா நீ, சம்பந்தமே இல்லாம எதுக்குடா என்ன குத்துற அப்படின்னு கேட்க, அவ்வளவு சீக்கிரத்துல என்ன மறந்துட்டியா, நான் யார் தெரியுமா, நீ குடிச்சிட்டு வண்டி ஓட்ட தெரியாம ஒரு பொண்ணை கொன்னியே, அவளோட அப்பன்டா, சாகுடா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே, சார் சார் நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க, நான் ஒன்னும் உங்க பொண்ணை கொல்லல, ஒரு பணக்கார புறம்போக்கு பணம் கொடுத்து என்ன ஜெயிலுக்கு போக சொன்னா, அவனுக்கு பதிலா நான் சரண்டரான, அவ்வளவுதான், உங்க பொண்ணை நான் கொல்லல அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணோட அப்பாவுக்குமே என்ன சொல்றதுனே தெரியல. இப்ப அங்க யாரோ வர மாதிரி சவுண்டு கேக்குது. இதனால அவர் அப்படியே அங்கிருந்து போயிடுறாரு. நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்ப கரெக்டா நம்ம ஹீரோ கூட ஒருத்தன் ஜெயில ஃப்ரெண்டா இருந்திருப்பான்ல, அவங்க வரான். அவனுமே ஹீரோவை பார்த்து, டே உனக்கு ஒன்னும் ஆகலையே, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு கேட்க, நான் நல்லா இருக்குண்டா அப்படின்னு சொல்ல, இப்படி சொன்னதும் அவன் ஒரு கத்தி எடுத்து நீட்டுறான். இத பார்த்த நம்ம ஹீரோவுமே, டேய் நீ எதுக்குடா என்ன சாகடிக்க பாக்குற அப்படின்னு கேட்க, அதுக்கு அவன் என்ன சொல்றானா, நான் ஜெயிலுக்கு வந்ததே உன்னை கொல்றதுக்கு தான், உன்னை கொன்னா நிறைய பணம் தருவேன்னு சொன்னாங்க, அதனாலதான் நானும் என்னோட கேங்கும் உன்னை அந்த ஜெயிலே போட்டு தரலான்னு பார்த்தோம், ஆனா நீ எல்லாத்தையுமே அடிச்சிட்ட, நான் பொருள் எடுத்துட்டு வந்தது கூட உன்னை காப்பாத்த கிடையாது, உன்னை அடிக்கிறதுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன், ஆனா நான் வரதுக்குள்ள என் கேங்ல எல்லாத்தையுமே அடிச்சிட்ட, பத்து பேர்த்த அடிக்க முடிஞ்ச உன்னால என்ன அடிக்கிறதுல உனக்கு ஒரு விஷயமா, அதனாலதான் பொருத்தி போன கொல்ல போறேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோமே அவனை பார்த்து, டே உனக்கு பணம் தானே வேணும், என்கிட்ட நிறைய பணம் இருக்குடா, இந்த பாரு இந்த பேக் ஃபுல்லா பணம் தான் இருக்கு, இரு நான் உனக்கு குடுக்குற அப்படின்னு பேகுக்குள்ள கைவிட அந்த ஜெயில இருந்த பையனுமே பயந்து நம்ம ஹீரோ அப்படியே குத்திடுறான். இப்போ நம்ம ஹீரோ இங்கேயே செத்து போயிடுறான். இப்போ அந்த நரகத்துக்கு போற வழியில இருந்து மறுபடியும் கண்ணு முழிச்சு பாக்குறான் நம்ம ஹீரோ. வழக்கம் போல பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவுமே எமனை பார்த்து, சீக்கிரமா நான் சுடு, நான் அடுத்த லைஃபுக்கு போறேன்னு ரொம்ப ஆர்வமா இருக்கான். ஏன்னா இவன் கொஞ்சம் பணத்தை மட்டும் தானே அந்த பையில வச்சிருப்பான், பேலன்ஸ் இருக்கிற எல்லா பணத்தையுமே அந்த லாக்கர்ல தானே வச்சிருப்பான். நாலு நாளைக்குள்ள அந்த பணத்தை எடுக்கலைன்னா அந்த பணம் கவர்மெண்ட்டுக்கு போயிரும். அதனால யமனை பார்த்து சுடு சுடுன்னு சொல்ல சிரிச்சுக்கிட்டே அப்படியே நம்ம ஹீரோ சுடுறா. இப்போ நம்ம ஹீரோ அடுத்த லைஃப்ல கண்ணு முழிச்சு பாக்குறான். பார்த்தா அவனால நகரவும் முடியல, பேசவும் முடியல. என்னடாதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோ ஒரு கை குழந்தையா இருப்பான். நம்ம ஹீரோவுமே இப்போ இந்த கை குழந்தைக்கு என்னடா பிரச்சனை, இதெல்லாம் ஏன்டா சூசைட் பண்ணிக்க போகுது, என் பணத்தை நான் எப்படி எடுப்பேன்னு நம்ம ஹீரோ அப்படியே அழுக ஆரம்பிக்கிறான். இங்கேயே தேர்ட் எபிசோட முடிக்கிறாங்க. இந்த தேர்ட் எபிசோடு கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிற எல்லா எபிசோடுமே தரமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமே நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல வந்து உங்களை பாக்குறேன். பாய்.